நீங்க கொடுத்த விலை ரொம்ப பெருசுப்பா, ரொம்ப பெருசுப்பா. உம்முடைய அன்பின் கயிறுகளால எங்களை இழுத்தீங்க ஆண்டவரே. இந்த விசுவாசத்துக்குள்ள நீங்க எங்களை கொண்டு வருவதற்கு நீங்க செலுத்தின விலைக்கிரயம் ரொம்ப பெருசு. எங்க பிள்ளைகளுக்கு நீங்க செய்த விலைக்கிரயம் ரொம்ப பெருசு. அதனால கண்டிப்பாக நீங்க எங்களை கைவிட மாட்டீங்கன்னு நம்புறோம். எஸ், ஆமென். இந்த பிரகாசமான ஒளி இங்கே எரிந்து கொண்டிருக்கும் போது எத்தனை பேர் இந்த சத்தத்தை கேட்கிறார்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையில இருக்கிற இருளும் இந்த ஆண்டு வெளிச்சமாய் மாறுவதாக, வெளிச்சமாய் மாறுவதாக. அவர்கள் இந்த உலகத்தில் கடந்து போய் அநேக இடத்தில் உள்ள இருள்களை மாற்றுவதற்கு கர்த்தர் என்னுடைய பிள்ளைகளை நீர் நம்புகிறதற்காக ஸ்தோத்திரம்.